ம் இங்கிட்டலாம் என்ன களை எடுக்கலை. ஆ, உங்கள் பேருங்கய்யா?
கூத்தப்பன்.
கூத்தப்பன். சரி சரி. இது உங்களோட நிலம் தானே சுற்றி போட்டிருக்கிறதெல்லாம்?
ஆமாம்.
இது என்ன போட்டிருக்கீங்க? என்ன பயிர் இது? இது செடி சம்மங்கி, பச்சை, துளசி இதெல்லாம் போட்டிருக்கீங்களா?
சம்மங்கி. ஆ ஆமாம். துளசி இல்லை. ஆ
அந்த ஓரமெல்லாம் துளசி போட்டிருக்கீங்க.
அது எது சரி. ஆ
சரி சரி. இது இது வந்து ஒரு ஏக்கருங்களா?
ஒரு ஏக்கர் சில்லற.
ஓ, இது ஒரு ஏக்கர், அது ஒரு ஏக்கர்.
இல்லை இல்லை, மொத்தமே ஒரு ஏக்கர் சில்லற.
ம், ஒரு ஏக்கர் சில்லற. Okay okay. இது வந்து புதுசாக பயிரிட்டிருக்கீங்க.
ஆமாம்
சரிங்க. இந்த ஊர் தானே நீங்கள்?
ஆமாம்.
ஊர் மேலே செட்டியாப்பட்டி. ஆ,
வடக்கு செட்டியாப்பட்டி.
வடக்கு செட்டியாப்பட்டி. இது வச்சு எவ்வளோ வருஷம் ஆச்சுங்கய்யா?
இது இப்போ வச்சேன்னாக்கா ஒன்றரை வருஷம் வரும்.
ஒன்றரை வருஷம் ஆச்சுங்களா? இது வந்து கா நைட்டு வந்து காலையிலே பறிச்சிட்டிங்களா இதெல்லாம்?
ஆமாம் ஆமாம், காலையில் எடுத்தால் தானே.
காலையில் எடுத்து புதுக்கோட்டை மார்க்கெட் போயிருமா?
ஆமாம்.
இன்றைக்கி எவ்வளோங்கய்யா போகுது ஒரு கிலோ?
இல்லை எல்லாம் இன்னைக்கு நாலஞ்சு நாளாக வந்து கிலோ ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான்.
ஐம்பது அறுபது ரூபா. உங்களுக்கு கூலிக்கே கஷ்டமாக இருக்குமே.
வேலை இல்லை.
ம் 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 ம்.
ஆமாம்.
இதில் ஏதாவது பறிக்கிற மாதிரி பூ இருக்கா? ஒன்று ரெண்டு.
இந்தா அதை எடு.
ஆ, இந்தப்பா ஒதுங்கினா விட்டுட்டீங்க.
அந்த பாரு, அது ரெண்டும் ஒதுங்கி போச்சு. அது விட்டுட்டோம்.
இப்போ ஒரு செடிக்கு ஒன்று ரெண்டு பூ தான் வருமா?
ஆமாம்.
இந்த பாருங்க இருக்கு.
அந்த அந்த பூவை மட்டும் எடுக்கணும். இந்த அதில் ரெண்டு எடுக்கலாம்.
இல்லை, அது இருக்கட்டும். இங்கே தெரியுதா? நல்ல வாசனையாக இருக்குது. இது வந்து மாலைக்கு ரொம்ப உபயோகப்படும் இல்லைங்களா?
பாடும் பழம் பழம் மாதிரியாக கட்டுறாங்க பேப்பரில், அது இதில் கட்டுறாங்க.
ஆ ம்
சம்மங்கிலாம் மாலை கட்டுறதில்ல.
ம். ஆனால் வாசனை வந்து சம்மங்கி மாலை தான் வாசனை. எல்லா மாலையை விட கல்யாணத்துக்கெல்லாம் இதுதான் முன்னாடி இருந்தது மெயின்.
இதுதான் மெயின்.
ஆனால் இப்போ வந்து சாக்லேட்டு, பணம், மாலைக்கு என்ன தேவையோ துணி, பூ எதை தான் வச்சு கட்டிடுறாங்க. பிளாஸ்டிக் பூ கூட வச்சு.
இதான் கரெக்டாக சொல்கிறீங்க.
அதனால் உங்களுக்கு வந்து எவ்வளோ விளைஞ்சாலும் விலை கம்மியாக தான் போகுது, டிமாண்ட் இல்லை.
ஆமாம் ஆமாம், உண்மை அதுதான்.
உண்மை அதுதான்.
ஆமாம்,
முன்னாடிலாம் எட்நூறு தொள்ளாயிரம்லாம் போணுச்சு, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட போணுச்சு போலயே.
அது சட்டி கணக்கில் போச்சு.
ஆ
இப்போ வந்து கிலோ கணக்கில் வந்து இந்த மாதிரி கிராக்கியாக இருந்தால் எப்போ ஒரு நேரம் முந்நூறு முந்நூற்றம்பது இப்படி ஓடும்.
ஆ ஆ ஓடும் ஓடும். நீங்கள் இங்கே வேலைக்கு ஆள் கூலி கொடுத்து நீங்களும் உழு நீங்களும் வேலை பார்த்து இதில் உங்களுக்கு லாபம் இல்லை. ஆனால் இந்த செடி வச்சு எத்தனை வருஷம் ஓடுது?
இதா இது வந்து மூணு வருஷம் ஆச்சு.
ம், இது மூணு வருஷம் ஆகுது. பின்னாடி இருக்கு, நீங்கள் உங்கள் பின்னாடி இருக்கிறது
இது வந்து ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் ஆகுது. இது வச்சா எத்தனை வருஷத்துக்கு இருக்குங்கய்யா இந்த செடி இந்த தோட்டத்தில்?
இது முறையாக பண்ணாக்க ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஓடும்.
ஆறு வருஷம். திரும்ப இதுலேருந்தே கிழங்கு எடுத்து நம்ம வேறு இடத்துல போட்டுக்கணும், அப்படி தானே?
போட்டுக்கலாம். அப்படித்தான் வெளியவும் அனுப்பலாம்.
சரி சரி சரி. வெளியே அனுப்பலாம் செடி.
சரி, கிழங்கு.
கிழங்கு. ஓ, அதுவும் விற்கலாம். ம் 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 நீங்கள் இந்த ஊர்லேயே பிறந்து இங்கே விவசாயம் பண்ணுறீங்க.
ஆமாம்.
நீங்கள் வந்து விவசாயம் மட்டும்தானா, வேறு ஏதாவது தொழில் பண்ணுறீங்களா?
வேறு ஒன்றும் தொழில் இல்லை, நமக்கு விவசாயம் தான்.
ஓ, படிச்சிருக்கீங்களா?
படுப்பு சும்மா அன்னைக்கு அஞ்சாவது.
படிச்சிருக்கீங்க, அது பெரிய படிப்பு தானே.
ஆமாம்.
உங்கள் வீட்டுக்காரம்மாவும் இங்கே வந்திருக்காங்களா?
இல்லை, அது ரெண்டாயிரத்தி அஞ்சில் இறந்து போச்சு.
வரல, இறந்துட்டாங்களா? சரி சரி, நீங்களே பார்த்துக்கிறீங்க பிள்ளைங்களுக்காக.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. இப்போ இந்த தோட்டம் வந்து உங்களோட பராமரிப்பில் தான் இருக்குது. பிள்ளைங்கெல்லாம் எப்போயாவது வந்து பார்ப்பாங்க.
அவங்களுக்கு இதை ஒதுக்கி விட்டேன் மூத்தவனுக்கு இங்கிட்டு.
ம். ஓ, அந்த மேடை மேட்டு பகுதி அவருக்கு ஒதுக்கிட்டீங்க, இது சின்னவருக்கு. ஓ, சரி சரி சரி.
எல்லாம் தொலைப்படிங்க.
ஓ, இந்த வாழையெல்லாம் உங்களுக்கு தான். ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு பேர் வச்சு தான் வேலை வாங்கணும். சம்பளம் வந்து கையிலேருந்து எடுத்து கொடுக்கணும்.
வட்டிக்கு வாங்கணும்.
ஆ, அது சில நேரங்கள் இது மாதிரி அழுகி போகுதே, ஏன் அப்படி செடி?
அது ரொம்ப கோளாறாயா சீக்கு எல்லாம் விழுந்துக்கிட்டு அதுக்குள்ள மருந்தும் ஒழுங்காக கொடுக்குறாங்கல்ல.
ம் ம்.
ஆமாம், ஓடுது.
ஓ, யார் கொடுக்கணும்? கடையில் தானே வாங்கணும்.
கடையெல்லாம் வாங்கினா அவங்களும் மருந்து அந்த மருந்து கேட்க மாட்டேங்குது.
ஓ, மருந்து பவர்ஃபுல்லாக இல்லை,
ஆமாம், அதுக்குள்ள வியாதிக்கு உள்ள மருந்து கொடுத்தா தானே கேட்கும்.
வியாதி என்னன்னு தெரிஞ்சிடாமல் அவங்களா கொடுத்துட்றாங்க, அது வந்து கேட்க மாட்டேங்குது.
ஆமாம்.
ஓ ஓ ஓ. உங்களுக்கு வயசு என்ன இருக்கும்?
எனக்கு அறுபத்தேழு.
அறுபத்தேழு வயசு. உங்கள் அனுபவத்தில் பூஞ்செடிகள் இங்கே நிறையா விளையுது இல்லையா உங்கள் ஊரில்? ம்.
இருக்குது இருக்குது நிறையா இருக்குப்பா.
இங்கே வேறு என்னென்ன போடுறாங்க?
இது
செண்டிப்பூவு, பச்சை நாற்று, வேறு என்ன செடி போடுற? ரோஸ் போடுறாங்க, வேறு
இந்த பல பூக்கள் போடுற பிச்சி பூ இதெல்லாம் இருக்குது.
பிச்சிப்பூ. ம் ம். சரிங்க சரிங்க. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
ஊத்தப்பன்.
ஊ கூத்தப்பன்.
ம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க கூத்தப்பன் ஐயா. இவ்வளோ நேரம் நம்மளுடைய டிவிக்காக, நம்மளோட சேனலுக்காக இவ்வளோ நேரம் பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து இந்த விவசாயத்தை தொடர்ந்து நீங்கள் செய்யணும், இன்னும் ந பன்மடங்கு பெருகணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மக்களுக்கு ஏதாவது சொல்கிறீங்களா?
இதில் ஏதாவது பிணிப்பிட்டு இருக்கா எதுவும்?
நீங்கள் நல்லா செய்யுங்க, உங்களுக்காக எல்லாமே எதிர்காலம் நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் நாங்கள் வெளியிலே வியாபாரம் பண்ணுறேன் கிழங்குலான்ட்டு, உங்களை தேடி வந்து கேட்பாங்க.
ஏப்பா நான் ஏதாவது மானியம் போக்குவரத்து எதுவுமே இல்லாமல் ஏதாவது கொடுத்தா தானே நம்மளும்
ம், பொழைக்கலாம்.
ஊட்டச்சத்து கூட கொடுக்கலாம்.
ம், செய்வாங்க செய்வாங்க.
ஆ
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. இந்த அவங்கள்ட்ட போய் ஒரு பேட்டி எடுத்துகிட்டு போகிறேன்.
நீங்கள்
பாய் சொல்லிவிடுங்க. பாய். கூத்தப்பண்ணையாட்ட நன்றி சொல்லிட்டு வந்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வேலை பார்க்குற தனத்தக்கா, அஞ்சலை அம்மா, அப்புறம் சிலர்கிட்ட நம்ம பேசினோம். அவங்கள்ட்டெல்லாம் சொல்லிவிட்டு நம்மளும் கிளம்புவோம். நம்ம வியூவர்ஸ்க்கு நன்றி சொல்லிவிட்டு அப்படி கிளம்புவோம். சரி, எல்லாருக்கும் நன்றிங்கம்மா. இவ்வளோ நேரம் பத்திரம்.
பாய் பாய் பாய், பத்திரம்.
இவ்வளோ நேரம் எங்களுக்கு
சாப்பிட்டு போகலாம், இருங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாப்பிடுவோம், சாப்பிட்டு போகலாம்.
கூப்பிட்றாரு. ஆமாம், அஞ்சலை அம்மா.
அந்த தேடு
தானா.
என்ன சொன்னாரு? அத பாடுத்த பாவம், அவங்களுக்கெல்லாம் வெயில்ல நிக்க முடியாது. நீ பாடுங்க.
சரி ஓகே அக்கா, எல்லாரும் அப்படியே நிமிர்ந்து ஒரு வார்த்தை மண்மனம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கன்னு சொல்லிடுங்க.
குரங்கு செய்த சொல்லணும். மண்மனம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு.
பண்ணிடு. ஆமாம், இங்கே யார்கிட்ட டச்சு ஃபோன் இருந்தால் நீங்கள் இப்போயே கூட பார்க்கலாம். சரி,
இந்த அந்த புள்ளைய வச்சிருக்கு, இந்த அந்த புள்ள வச்சிருக்கு.
அவ வச்சிருக்காமா? அவ வச்சிருக்கா.
ஆமாம் ஆமாம்,
இந்த புள்ள வச்சிருக்கு.
நம்ம வந்து கண்டிப்பாக உழைக்கிறோம், உழைப்பாளிங்கிற கர்வத்தோடு என்றைக்குமே செயல்படுவோம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான சேவைகளை தொடர்ந்து செஞ்சிட்ருப்போம். நன்றிம்மா.
நன்றி. இது எப்ப
இங்கே சொல்லுங்க.
குரங்கு முத்திரத்தை மருந்துக்கு
இல்ல, குரங்கு பிய்ய மருந்துக்கு
இரு,
கேட்டா கோவரத்துக்கு ஏறுமா.
கேட்டாக்க
என்னது குரங்கு?
குரங்கு முத்திரத்தை மருந்துக்கு கேட்டா அது கோவரத்துக்கு ஏறுமா.
இல்லை, அவங்க வேற மாதிரி சொன்னாங்களே.
அவங்களும் தான் அது வந்து
குரங்கு க பி- நான் பிய்யன்னு சொன்னேன்.
இல்ல மூத்திரம் தான்.
குரங்கு பிய்ய மருந்துக்கு கேட்டா அது கொடுக்க மாட்டேன்னு மாக்கு மாக்குன்னு தவுமா. இவ ஒரு பாட்டு பாடுறீன்னா அதை விட தவுறான்னு.
இல்லைங்க ஆட்டும் நீங்கள். ம்,
ஏன் அதை பாடினா என்ன தெரிஞ்சவ? இப்ப அப்புறம் பாடட்டும், அவளை தூக்கி போட்டு என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
அதான் அப்படியா?
ஆமா,
அடுத்த இந்த அக்கா கொஞ்சம் கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்குவாங்க. அடுத்த வாரம் வருவேன்னு
சரி.
ஆ, அடுத்த வாரம் வாங்க.
மச்சான் பாட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க.
ஆ, மச்சான் பாட்டு
ஆமாம்,
மச்சானே மச்சானே பாத்தீங்களா,
அழகான தோப்புக்குள்ள
மளவாழ தோப்புக்குள்ளே என் கொழுந்தனே குட்டி சவுத்துக்குள்ளே குட்டியா அமுக்கிட்டாடி அவ.
கண்டாக்க சொல்லுங்களே.
அவ அமுக்கிட்டாடி பாட்டு பாடுவே. அவ அவளை இழுத்து பாடினா தான் கொஞ்சம் சுவையா இருக்கும். முடிச்சு வேண்டாயா போறேன் அதெல்லாம் வேண்டாம்.
பாடுங்க பாடுங்க பாடுங்க. ஆ சரி அக்கா, வரட்டுங்களா? நன்றி, பாய். இங்கே பாருங்க, ஒரு மரத்தில் எவ்வளோ பழம் மூசு விட்ருக்கு. ரெண்டு மூணு மரம் வச்சுருக்காரு. அந்த ஒரு மரத்தில் மட்டுமே அழகா உச்சி வர. இதை அறுக்கிறதுனா மேலே வரைக்கும் ஏறி கயிறு கட்டி இறக்கணும். என்னங்க கீழே விழுந்துட்டு உடஞ்சிருச்சு, பழுத்துருச்சு.
அழுகிடுச்சு பழுத்த அழுவி.
நீ எடுத்து நம்ம பழம் கொடுக்க போகிற மாதிரி பண்ணுறிய.
அவர் ரொக்கம் போட்டு கரண்ட் வாங்கி வச்சிருக்காரு ஒத்த ரேட்டு.
இலவச கரண்ட் இல்லையா உங்களுக்கு?
எதுக்கு கரண்ட்டு?
தண்ணி குடிக்கிற மாதிரி தாகத்துக்கு ஏதோ குடித்தேன், அவ்வளோதான்.
ஏன் தண்ணியில் ஒன்றும் கோளாறு இல்லையே?
தண்ணியில் ஒன்றும் கூடாது.
தண்ணி நல்லா இருக்கும்.
ஆ,
பாத்திரம் வந்துச்சு, அதுல இருந்த போதும்.
கிணத்து தண்ணியா? போர் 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 இல்லை, அங்கிட்ட ஒரு கிணறு இருந்துச்சு, அதான் அங்கிட்டு.
போருமா?
இயற்கை அரைச்ச கேணிதாயா,
அதுக்கு முன்ன இதுவும் சரிதான், இதுலயே ஒண்ணும்
ஆ
இயற்கை அரைச்ச கேணியே.
கிடையாது.
இப்ப தண்ணி இல்லை.
ஓ ஓ ஓ ஓ
தாத்தா மகா இதுல ஒரு லைன் தண்ணி வந்துடும்.
வர மாட்டேங்குது.
அது என்னங்கய்யா ஷெட்டு? வீடு கட்டுறீங்களா?
இப்ப வர மாட்டேங்குது.
பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஏக்கரு, கொஞ்சம் கம்மியான இடம் தான். ஃபுல்லாக வந்து சம்மங்கி நாற்று தான் வச்சுருக்காங்க. கிழங்கு பரு கிழங்கு வச்சு இது வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. இந்த செடி வச்சு நாலரை வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் ஆயிட்டுருக்குதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலையில் பூ பறிச்சுட்டாங்களாம். ஆனாலும் உங்களுக்கு வந்து பார்க்க எவ்வளோ நெருக்கமாக இருக்குது பாருங்களேன். நெருக்கமாக செடியும் நல்ல வளமாக இருக்குது. இதுக்கு வந்து இப்போ பயிருக்கு வந்து உரம் பூச்சிக்கொல்லியெல்லாம் தெளித்ததுனால ஊடு பயிரெல்லாம் எடுத்துட்டாங்க. ஊடு ஊடால இருந்த களையெல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பட்டாம்பூச்சி பறக்குது பாருங்கள். இங்கே இருக்கிற மலர்களில் தேன் எடுக்கிறதுக்காக பட்டாம்பூச்சி வந்திருக்கு போல். இந்த இடமும் நல்லா குளு குளுன்னு இருக்குது. நல்லா அருமையான ஒரு காற்றோட்டம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தைல மரம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா நேற்று காணொலியில், தைல மரம் போட்டால் பக்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணி நிலத்தடி நீரெல்லாம் போயிடும்னு. நல்ல விவசாயம் பண்ணுற இடத்துல இந்த மாதிரிலாம் போடுறாங்க. ஒரு அவேர்னஸ் இல்லாமல் பண்ணுறாங்க. இருந்தாலும் இவங்க இந்த அந்த ஐயா தான் போட்டிருக்கிறாரு. அந்த ஐயாவோட நிலம் தான். அதான் சொல்லிட்டு போனார். பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. பார்ப்போம், அடுத்த கொல்லைக்கு போவோம் நம்ம.